குழந்தைங்களில் பிறந்த உடனே தொப்புள் கொடியில் ஒரு கிளாம்ப்பு போடுவோம். அந்த ஏரியாவில் நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்லை, க்ளீனாக வச்சுருந்தா போதும். குளிப்பாட்டும் போது ட்ரை பண்ணலாம். நாப்பி, அதாவது நாப்பி யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை வந்து அதுக்கு மேலே கவர் பண்ணக்கூடாது. அதை கீழே மடித்து வச்சு அதில் கவர் பண்ணிச்சுன்னா அதில் ஸ்மெல் வரும், சரியாக செப்பரேட் ஆகாது. ஏன்னா நல்ல பாக்டீரியா அதில் காலனைஸ் பண்ணால் தான் அது கார்டு நல்லா செப்பரேட் ஆக சான்ஸ் இருக்குது. அதில் ஆல்கஹால் பவுடர் அந்த ஸ்டேஜில் ஒன்றும் போட தேவையில்லை. அது விழுற சமயத்தில் லேசாக ஸ்டிக்கியாக ப்ளட்டு அந்த மாதிரி வரலாம். நீங்கள் க்ளீனாக இருக்கிற வரைக்கும் கவலைப்பட தேவையில்லை. பட் இந்த மாதிரி ஸ்டிக்கினஸ் இருந்தால் ஆல்கஹால் வைப்ஸ் இல்லாட்டி ஸ்வாப் வச்சு க்ளீன் பண்ணலாம். அது விழுந்ததுக்கப்புறம் அது ஸ்கின் ஒட்டிக்கும். அதை லேசாக செப்பரேட் பண்ணி உள்ளுக்குள்ளேயும் டெய்லி க்ளீன் பண்ணுங்கள். சில குழந்தைங்களில் இது ஹீல் ஆகிற சமயத்தில் அதில் ஹீலிங் டிஷ்யூன்னு சொல்லுவோம், கிரானுலோமா, ஒரு பிங்க் கலர் ஸ்வெல்லிங் மாதிரி தெரியும். இது வந்து நார்மல். க்ளீன் பண்ணி மானிட்டர் பண்ணால் போதும். நான் சொன்ன மாதிரி அதை ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணி மானிட்டர் பண்ணால் போதும். பட் அந்த கிரானுலோமா பெருசாகும், சில குழந்தைங்களில் லேசாக ஸ்டிக்கினஸ் பர்சிஸ்ட் ஆகும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட காட்டுங்க. மோஸ்ட் ஆஃப் the time அதுக்கு ட்ரீட்மெண்ட் ஒன்றும் தேவை இருக்காது, ஷ்ரிங்க் ஆயிரும் தானாகவே. சில குழந்தைங்களில் லேசாக நம்ம நார்மல் சால்ட் அது மேலே போடலாம். சால்ட் போடுறது வந்து லேசாக சால்ட் எடுத்து நார்மல் ஒயிட் உப்பு போட்டால் போதும். அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதை துடைக்கக்கூடாது. சால்ட்டு துடைச்சா அதில் அப்ரேஷன் வரும், ப்ளட்டு வரும். ஸோ சால்ட்டு போட்டு ஒரு 3 ஹவர்ஸ் மூட தேவையில்லை, அதில் ஓப்பனாக இருந்தாலே போதும். அது எப்படி ஒர்க் பண்ணணுன்னா சால்ட் வந்து அங்கே இருக்கிற தண்ணியை அப்சார்ப் பண்ணும். அதனால் அது ட்ரை ஆகி ஷ்ரிங்க் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி சால்ட் போட்டு ஒரு 3-4 ஹவர்ஸ் கழித்து அந்த ஏரியா வாஷ் பண்ணுங்கள். வைப் பண்ணக்கூடாது. வைப் பண்ணால் ரப் ஆகும், குழந்தைக்கு வலிக்க சான்ஸ் இருக்குது. வாஷ் பண்ணினா சால்ட்டு தானாக போயிடும். இதே மாதிரி 2-3 தடவை ஒரு நாளைக்கு போடலாம். ஒரு 5 டேஸ் போட்டால் தானாகவே ஷ்ரிங்க் ஆயிரும். அது ஷ்ரிங்க் ஆகலை, அப்படியே பர்சிஸ்ட் ஆகுதுன்னா சில சமயம் காட்டரின்னு சொல்லுவோம். அந்த காட்டரிங்கிறது கெமிக்கல் காட்டரி இருக்குது, இல்லாட்டா சர்ஜன்ட்டு போய் காட்டரி பண்ணலாம். அந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் இருக்கும்போது நீங்கள் டாக்டர்கிட்ட போய் காட்டுறது பெட்டர். இது அம்பிளைக்கல் கிரானுலோமான்னு சொல்லுவோம். உப்பு வைக்கிறதுங்கிறது பாட்டி வைத்தியம், இதுவும் ஒர்க் பண்ணும். ஸோ நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.